ஸ்டெம் எஜுகேஷனை பற்றி நாம் இன்னைக்கு பேசுகிறோம் என்று சொல்லும்பொழுது இந்த கூட்டத்தை, இந்த நிகழ்வை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், பகுத்தறிவை தரக்கூடிய ஒரு கூட்டமாக, ஒரு நிகழ்வாக இதை நான் பார்க்கின்றேன். ஒவ்வொரு குழந்தைங்களும் அவங்களுடைய அந்த ப்ராஜெக்ட் அழகா அவங்க வந்து விவரித்த அந்த விதம். ஆர்சி பிளான்னா ஒன்றும் இல்லை சார், ரேடியோ கண்ட்ரோல்டு பிளேன் சார்னு மயில்சாமி துரை சாருக்கே அந்த குழந்தை எடுத்து சொல்லுது. பார்க்கும்போது அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. அவரும் அதை தெரியாத மாதிரி, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி அவரும் நிற்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியாக. எத்தனையோ முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏன் இந்த முதலமைச்சர் மட்டும் அதிகப்படியாக pallikalvithurai மீது அதிக முதலீடுகளை, அதை செலவினம் என்று கூட சொல்ல மாட்டேன், முதலீடுகளை ஏன் செய்கிறார்? ஏன்னா இந்த முதலீடு என்பதுதான் சிறந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி என்கிற நல்ல வட்டியை பெற்றுத்தரும் என்று நம்பக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.